பாபா தரிசனம் பாவ விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள்.
Om Sai Ram. உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாயி சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நான் வந்திருக்கிறது ஒரு காட்டுக்கு. ஏன் காட்டுக்கு வந்தேன் அப்படின்னா, நாட்டில் நம்ம இருக்கிற இடத்துல நிறைய பொல்யூஷன், எக்கச்சக்கமான பொல்யூஷன். அந்த பொல்யூஷன்லேருந்து எப்படா மீண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு அவா இருக்கணும். அதெல்லாம் ஏன் ஏன் இந்த மாதிரி நிலைமை? இப்போ இந்த மாதிரி மாஸ்க் போடுற நிலைமைலாம் எதுக்கு? ஸோ இயற்கையோடு நம்ம இயந்து வாழலை, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு. அல்லது போனாக்கா நம்ம கூட இந்த மாதிரி இந்த மரம் மாதிரி நிம்மதியாக, இந்த செடி மாதிரி சந்தோஷமாக நம்ம வந்து இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம். ஸோ நம்ம இல்லாத போனதுக்கு காரணம் என்ன? என்ன காரணம்? ஸோ நம்மளாம் இயற்கையோடு ஏந்து வாழலை. இந்த செடியெல்லாம் மரத்தெல்லாம் வெட்டினோம். இப்போ எல்லாத்தையும் பாருங்கள், இப்போ விவேக் வந்து நிறைய ந மரம் நட்டார். அவருக்கு பின்னாடி நம்மலாம் நடணும், நிறைய நடணும். நம்ம ட்ரஸ்ட் மூலமாக, நம்ம இந்த சாய் வரம் எஜுகேஷனல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக நிறைய செடி நடுறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணுறோம். குறைஞ்சது பத்தாயிரம் செடியாவது இந்த மாதம் நடணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு முயற்சி பண்ணுறோம். நிறைய, அதாவது இந்த மாதிரி இடங்களில் போய் நட்டுட்டோம்னா அது தானாக வரும். செடி வச்சுமே தண்ணி ஊற்றுவான்னு சொல்லுவோம். நம்ம செடி வைக்கிறோம், பாபா தண்ணி ஊற்றுவார் கண்டிப்பாக. எப்படி பாபா லெண்டி தோட்டத்தில் அவர் தண்ணியை ஊற்றி அவரே தோட்டம் உருவாக்கி அவர் தண்ணி ஊற்றி அந்த செடியெல்லாம் வந்து இப்போ இன்னைக்கு மரமாக இருக்குது. நம்ம பார்க்குற இவ்வளோ பெரிய மரமெல்லாம் லெண்டி தோட்டத்தில் ஐயா வச்சது தான், நம்ம அப்பா வச்சது தான். ஸோ நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. இந்த மாதிரி செடி கொடியெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு சுவாசம், நல்ல இயற்கையான காற்று, நேச்சரோடு நம்ம வாழ்கிறது அப்படிங்கிறது கொடுத்து வச்சிருக்கணும். இந்த மாதிரி கிராமங்களில் வாழ்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இப்போல்லாம் கிராமத்துலேருந்து எப்படா நம்ம டவுனுக்கு போவோம், எப்படா முன்னேறுவோம், கெட்டவன் பட்டணம் போகணும்னு ஒரு பழமை சொல்லுவாங்க. அந்த மாதிரி பட்டணம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அப்படி இல்லை. கெடுறதுக்கு தான் பட்டணம் வர்றாங்க நிறைய பேர். கெடுறதுக்கு தான் பட்டணம் வர்றாங்க, கெட்டு போகிறாங்க. கெடுறதுக்கு வராங்களோ இல்லையோ, முன்னுக்கு வரத்துக்கு வராங்க. சில நேரங்களில் கெட்டு போகிறாங்க. சில நேரங்களில் சில பேர் வந்து அப்படியே அந்த இயற்கையோடு இயந்து வாழ்ந்து மனசளவில் இயற்கையாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு சிலர் தான். அந்த ஒரு சிலரில் நம்மளா இருக்கலாம், கரெக்டா? ஸோ மரத்தை வெட்டக்கூடாது, செடியை அழிக்கக்கூடாது, மரத்தை வைக்கணும், மரத்தை வைக்கணும், வெட்டக்கூடாது. நம்ம எல்லாம் இன்னும் நிறைய மரம் வைக்கணும். நம்ம இது சாய்பாபாவுடைய பிள்ளைங்க கண்டிப்பாக ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு சாய் பக்தனும் நான் ஒரு குறைஞ்சது ஒரு நூறு மரமாவது ஒரு வருஷத்துல வச்சிடணும். அப்படி ஒரு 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 உறுதிமொழி எடுத்துடலாமா? எந்த நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம வீட்டில் இடம் இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம வீட்டை சுற்றி இடம் இல்லைன்னா பரவாயில்ல, எங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி போவோம், ஒரு நூறு மரத்தை வைப்போம், நூறு செடியை வச்சு அது தண்ணி ஊற்றுவோம். வாரம் வாரம் தர ஒரு அவுட்டிங் மாதிரி போயிட்டு தண்ணி ஊற்றுவோம். நல்லா செடி நல்லா வரட்டும், நல்லா மழை பெய்யும், இயற்கை நல்லா வரும், வளமாக இருக்கும். நம்மளும் அந்த இயற்கையோட ஏந்து வாழக்கூடிய நல்ல ஒரு நிலை நமக்கு கிடைக்கும். ஸோ மரத்தை வெட்டக்கூடாது, மரத்தை வைக்கணும். காடு அழிக்கக்கூடாது, காடு இன்னும் பெருகணும். அப்போதான் மழை வரும், நம்ம மனசெல்லாம் நல்லா இருக்கும், நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கும். ஸோ இயற்கை நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்கும். ஸோ நம்மளும் ஒரு இயற்கையில் ஒரு அங்கம் தானே. அதுதான் கடவுளுடைய piece and parcel of the ஒரு சின்ன பீஸ், நம்ம கடவுளுடைய அந்த அந்த பிரபஞ்சத்துடைய ஒரு பீஸ் தான் நம்மளும். ஸோ நம்ம வந்து எதையும் அழிக்கக்கூடாது, உருவாக்கணும். ஸோ இந்த மாதிரி காட்டை உருவாக்குவோம், மரத்தை உருவாக்குவோம், நல்ல மனங்களை உருவாக்குவோம். அதுதான் சாயப்பாவுடைய பிள்ளைகளுக்கு ஒரு அழகு.
நடிகர் விவேக் மரம் வச்சார். அவர்கிட்ட நான் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் பேசியிருந்தேன். அவர் நம்ம கோவிலுக்கு வந்து போகிறவர். அவர் மயில்சாமி ஐயா, இன்னும் சில நடிகர்கள்லாம் வருவாங்க. அப்போ நான் வந்து அவர்கிட்ட பேசும்போது இந்த மாதிரி மரம் வைக்கிறதுக்காக கேட்டிருந்தேன். ஸோ அவர் சொன்னார், நிறைய நீங்களும் வைங்க அப்படின்னாரு. ஸோ அதுதான் நான் இங்கே வந்திருக்கேன், இந்த காட்டுக்கு வந்திருக்கேன். இந்த காட்டை பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது, பசுமையாக, காற்றோட்டமாக, இயற்கையாக இருக்குது. இது மாதிரி நம்ம இயற்கையை வளர்க்கணும். அதுக்காக நம்ம trust Sri Saivaram educational and charitable trust இருக்கு இல்லையா, இது public charitable trust, not only spiritual. So இதில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறதா ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறோம். அதில் ஒன்று மரம் நடுறது. அதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறேன். இந்த மாதிரி காடுகளில் போயிட்டு இடையில இடையில செடிகளை நட்டு இன்னும் காட்டினுடைய அந்த வளம் அதிகமாகிறதுக்காக நம்ம நிறைய சேவைகளை செய்ய வேண்டியிருக்குது. ஸோ மருத்துவ உதவி, பிள்ளைகளுக்கு மாணவர்களுக்கு கல்வி உதவி, இந்த மாதிரி செடி நடுறது, இதெல்லாம் நம்ம பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, சாய் சொந்தங்களுக்கு இங்கே நிறைய மருத்துவமனைகள் நம்மளோட டைஅப் பண்ணி அவங்களுக்கு நிறைய மருத்துவ உதவிகளை நம்ம செய்து மிக குறைஞ்ச செலவில் நல்ல நேர்த்தியான ஒரு வைத்தியத்தை அவங்களுக்கு பண்ணி இங்கே லோக்கலில் வந்து அவங்க எல்லா கோவில்களையும் எல்லா இடங்களையும் சுற்றி பார்த்து போகக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பை அவங்களுக்கு தரணும். அந்த சேவையும் நம்ம ட்ரஸ்ட் செய்ய போகுது.
சரியா? நிறைய நிறைய நம்ம அடுத்தடுத்த பதிவில் நிறைய சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம். பாபா தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம், நானூற்றி எண்பது ஏ ஜிஎஸ்டி ரோட், இரணியம்மன் கோவில் அருகில், Vandalur. Cell eight six zero eight seven double zero seven double zero.